திம்பம் மலைப்பாதையில் சிறுத்தை நடமாட்டம் வாகன ஓட்டிகள் புகைப்படம் மற்றும் இடையூறு செய்வதை தவிர்க்க வேண்டும் வனத்துறையினர் எச்சரிக்கை. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் மொத்தம் பத்து வனச்சரகங்கள் உள்ளன. இந்த வனப்பகுதிகளில் யானை, மான், புலி, சிறுத்தை, காட்டெருமை உட்பட பல்வேறு வன விலங்குகள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் நேற்று இரவு தாளவாடியிலிருந்து சத்தியமங்கலத்திற்கு சரக்கு வேன் சென்றது. திம்பம் மலைப்பாதை கொண்டை ஊசி வளைவு அருகே சென்றபோது தடுப்புச் சுவரில் ஒரு சிறுத்தை அங்கும் இங்குமாக நடமாடுவதை ஓட்டுநர் கவனித்தார். அந்த வழியாக வாகனங்களில் சென்றவர்களும் இதனை பார்த்தனர். ஆனால் சரக்கு வேனில் சென்ற டிரைவர் சிறுத்தை ரோட்டோர தடுப்புச் சுவரில் அங்குமிங்கும் நடமாடுவதை தனது செல்போனில் படம் பிடித்தார். சிறிது நேரம் கழித்து சிறுத்தை தடுப்புச் சுவரிலிருந்து கீழே குதித்து அங்கிருந்த வனப்பகுதிக்குள் சென்றுவிட்டது. இந்த காட்சி சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இது தற்பொழுது வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.